GST எடுக்கலாமா வேணாமா? தமிழில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஃபஸ்ட்டு இந்த விஷயம் எங்கே பூதாகரம் ஆச்சுன்னா, கர்நாடகாவில் ஒரு காய்கறி வியாபாரி, ரோட்டில் காய்கறி வித்துட்டு இருக்க வியாபாரிக்கு இருபத்தொம்போது லட்ச ரூபா GST கட்டணும்னு நோட்டீஸ் வந்திருக்கு. அவர் வந்து நான் வருஷம் வருஷம் ஐடி ஃபைல் பண்ணுறேன்னு வேற சொல்லியிருக்காரு. இப்போ அதுதான் பிரச்சனையே. இப்போ அதனால கர்நாடகாவில் வந்து GSTலாம் எடுக்க தேவையில்ல, நம்ம இனிமேல் வந்து ஆன்லைனில் டிரான்சாக்ஷன் பண்ணாதானே மாட்டுவோம், நம்ம வந்து கேஷாக வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் பேச்சு போயிட்டு இருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு GST யார் யாரெல்லாம் எடுக்கணும் எடுக்க வேணான்றதை ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன் இப்போ உங்களுக்கு. முதல்ல இந்த ரோட் சைடில் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, அப்புறம் கறிக்கடை, இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஐட்டம்ஸ், அன்ப்ராசஸ்டு ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஃப்ரெஷ் ஐட்டம்ஸ், அன்ப்ராசஸ்டு ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஐட்டம் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க GST எடுக்கணும். நல்லா கேட்டுக்கோங்க, GST உங்களுக்கு நீங்கள் எடுத்து தான் ஆகணும். நெல்லுன்னு ஃபைல் பண்ணணும். மாதம் மாதம் வியாபாரம் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு கோடி ரூபா வரைக்கும் வியாபாரம் பண்ணிக்கலாம். இருபது லட்ச ரூபா டிரான்சாக்ஷன் காட்டணும். ஸ்பெஷல் ஸ்டேட்டில் இருந்தீங்கன்னா, மிசோரம், நாகாலாந்து இந்த மாதிரி ஸ்டேட்டில் இருந்தீங்கன்னா, நான் அந்த ஸ்டேட் இல்லாமல் ஸ்பெஷல் ஸ்டேட் இல்லாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இந்த மாதிரி ஸ்டேட்டில் நாற்பது லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் டிரான்சாக்ஷன் காட்டினீங்கனாலே GST எடுக்கணும். ஆனால் GST பதினெட்டு பர்சன்ட் ஃபை பே பண்ணணுமா கவர்மெண்ட்டுக்குன்னா, இந்த மாதிரி வியாபாரிகள், சிறு வியாபாரிகள், நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற வியாபாரிகள் பே பண்ண தேவையில்லை, நில்லுன்னு ஃபைல் பண்ணலாம். GSTயே தேவையில்லை அப்படின்ற வியாபாரமும் இருக்குது. அது என்னன்றதெல்லாம் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள். ஆல்கஹால், பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸு, எலக்ட்ரிசிட்டி, பெட்ரோல்லாம் லிட்ரு நூறுரூபாய்க்கு நூறுரூவாய்க்கு மேலே போயிடுச்சு. இப்போ பதினெட்டு பர்சன்ட் GSTலாம் போட்டாங்கன்னா இன்னும் எங்கே போகும்னு பார்த்துங்க. ஆக மொத்தம் பிரிச்சே கொடுத்துட்டாங்களா? இப்போ வியாபாரிகள் வந்து GST எடுக்கணும், ஆனால் கட்ட தேவையில்ல. நாற்பது லட்ச ரூபா வரைக்கும் டிரான்சாக்ஷன் பண்ணாலே GSTக்குள்ளே வந்தாலும் நீங்கள் ஒரு கோடி ரூபா வரைக்கும் கூட வியாபாரம் பண்ணிக்க, காய்கறி வியாபாரிகள் சொல்கிறேன் நான், பண்ணிக்க, கவர்மெண்ட் சொல்லுது, நான் சொல்லலை. ஒரு கோடி ரூபா வரைக்கும் கூட வியாபாரம் பண்ணிக்க, GST நில்லுன்னு ஃபைல் பண்ணு. எனக்கு உன்னுடைய வர்த்தகம் எவ்வளோ டிரான்சாக்ஷன் நடக்குதுன்றதை நான் மானிட்டர் பண்ணுவேன். மேபி ஃபியூச்சரில் அவங்க இதுக்கும் போட்டாலும் போடலாம், அது தெரில. ஆனால் இப்போதைக்கு நில் அப்படின்னு ஃபைல் பண்ணாலே போதும். இப்போ எடுக்கலாமா? இப்போ இன்னொரு விஷயம், இந்த வியாபாரிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ என்ன சொல்கிறாங்க, நாங்கள் Upiல டிரான்சாக்ஷன் பண்ணால் தானே மாட்டுவோம், நாங்கள் கையில் கேஷ் வாங்கிப்போம் அப்படின்றாங்க. கையில் கேஷ் வாங்கி எங்கே வைப்பீங்க? வீட்டில் எவ்வளோ வைக்க முடியும் வீட்டில் உன்னால்? சரி, அது இல்லாமல் நான் நகை வாங்கி போடுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுப்போம். நகை வாங்க போனாலும் அங்கே நீங்கள் பேன் சப்மிட் பண்ணுவேன். ஒரு லிமிட்டுக்கு மேலே வாங்குனீங்கன்னா, இப்போலாம் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கினாலே ஆதார் கார்டு கேட்குறாங்க. ஸோ அங்கேயுமே ரெஜிஸ்டர் ஆகிடுது. எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி இருக்கிற டிஜிட்டல் யுகத்தில் எப்படி பார்த்தாலும் கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சும். ஒரு நாளில் ஒரு நாள் நோட்டீஸ் வீட்டுக்கு வரதான் போகுது. இப்போ இந்த மாதிரி இந்த வியாபாரிக்கு வந்து இவ்வளோ பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம பேசுறதுனால மாற்றிடுவாங்களா? அதே நேரத்தில் GSTக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறான், நடந்தது சரின்ற மாதிரி பேசுகிறான். அப்படி பார்க்காதீங்க, மேட்ரு என்னன்றதை பாருங்க. இப்போது இவ்வளோ பிரச்சனை பண்ணுறதுனாலே இந்த ஸ்டிக்கர் ஓட்டுற நியூஸ்லாம் யூடியூப்ல இவ்வளோ பேசுகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. கர்நாடகாவில் தவிர்த்துட்டாங்க, ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் வரப்போகுது அப்படின்ட்டு எல்லாம் பண்ணாலும் கவர்மெண்ட் என்ன மாற்றிடுச்சா?
மாற்றுமா? எதுவும் நடக்க போகிறதில்ல, நம்ம தான் மாறணும். இவ்வளோ இது பண்ணி அந்த ஒரு வியாபாரிக்காச்சும் குறைச்சாங்களா? சரிப்பா நீ இவ்வளோ கட்டு, இந்த மாதிரி குறைச்சிடுறோம், இந்த மாதிரி நீ பண்ணால் தெரியாமல் பண்ணான்னு விட்டுட்ட அப்படின்ட்டு அந்த வியாபாரி ஏதாவது பண்ண சலுகை பண்ணாங்களா? ஒன்றுமே பண்ண முடியாதுன்ட்டாங்க, ஒரே வார்த்தை. அப்படிப்பட்டவங்களுக்கே அப்படின்னா எல்லாருக்கும் பார்த்தானே ரூல்ஸு. அப்போ நம்ம தான் மாறணும். பதினெட்டு பர்சன்ட்டும் உங்களுடைய வியாபாரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நான் பேசுறது அவங்களுக்கு இல்லை, அவங்கள பொறுத்த வரைக்கும் GST எடுத்துருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு, ஒரு ஆடிட்டர்கிட்ட கேட்டு ஒரு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபா செலவாகும். அதுக்கப்புறம் நீங்கள் மாதம் மாதம் நில்லுன்னு ஃபைல் பண்ணிக்கலாம். வேறு வழி இல்லைங்க, வேறு வழி இல்லை, பண்ணி தான் ஆகணும். ஆச்சா, இப்போ நான் பேசுகிறது யாருக்குன்னா, சிறு இவங்கள மாதிரியே கடை வச்சுருப்பாங்க பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் சின்னதாக ஒரு ஸ்டோர், நம்ம அண்ணாச்சி கடைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அண்ணாச்சி கடை வச்சுருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் கூட GST எடுத்து தான் ஆகணும். ஒரு நாளில் ஒரு நாள் எப்படி நோட்டீஸ் வரதானே போகுது. இப்போ அவங்க ப்ராடக்ட்லாம் பதினெட்டு பர்சன்ட் GST இருக்க தானே செய்யுது. ஃபார் எக்ஸாம்பிள் அண்ணாச்சி கடையில் எந்த பொருள் வாங்கினாலுமே, இல்லை அண்ணாச்சி கடையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கலந்து இருக்கும். ரா ப்ராடக்ட்ஸும் இருக்கும், காய்கறியும் வச்சுருப்பாங்க, கார்பரேட் ப்ராடக்ட்ஸும் வச்சுருப்பாங்க. கரெக்டாக? இப்போ அதுக்கு GST எடுக்கணுமானா GST எடுக்கணும், GST கட்டணும், நெல்லுன்னு ஃபைல் பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கும் ஒரு நாள் ஒரு நாள் நோட்டீஸ் வரும். ஸோ நான் அவங்களுக்காக தான் பேசுகிறேன். தெரிஞ்சவங்க இருந்தால் யார் மூலியமாச்சும் கேட்டுக்கிட்டு எடுத்துருங்க. வீட்டுக்கு ஒருத்தர் படித்தவங்க இன்றைக்கி இருக்கிறாங்க, நமக்கு வேறு வழியே இல்லை, நம்ம எடுத்து தான் ஆகணும். பதினெட்டு பர்சன்டேஜ் நீங்கள் கஸ்டமர்கிட்ட இருந்து வாங்கி கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை. நோட்டீஸ் வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, உங்கள் கையிலேருந்து நீங்கள் பதினெட்டு பர்சன்ட் கொடுப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஒரு வருஷத்தில் ஒரு பத்து லட்ச ரூபா வியாபாரம் பண்ணியிருக்கீங்க, கவர்மெண்ட் கணக்கு கூடயே வச்சுக்கலாம், நாற்பது லட்ச ரூபா நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க. இந்த டிரான்சாக்ஷன்ற கதை ஒரு ஒன்று இருக்கு, அதை சொல்லிடுறேன் உங்களுக்கு. இப்போ உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு நூறுரூபா இருக்குன்னு வச்சுப்போம். உங்கள் ஃப்ரெண்டுக்கு நீங்கள் கடன் கேட்குற ஒரு நூறுரூவா, டே கொடுறா நூறுரூவா அப்படின்ட்டு நீங்கள் அவருக்கு கடன் கொடுக்குறீங்க நூறுரூபா. உங்கள் அக்கௌண்ட்லேருந்து வெளியே போயிடுச்சா? இப்போ மறாத நாள் அவர் அந்த நூறுரூபா திரும்ப கொடுத்துட்றாரு, உங்கள் அக்கௌண்ட்டுக்கே வந்துடுது. உங்களை பொறுத்த வரைக்கும் அது நூறுரூபா, கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அது முந்நூறுரூபா டிரான்சாக்ஷன் கணக்கு. எப்படின்னா, உங்கள் அக்கௌண்ட்டில் ஆல்ரெடி ஒரு நூறுரூவா இருந்ததுல்ல, நூறா, அந்த நூறு இப்போ உங்கள் ஃப்ரெண்டுக்கு போச்சா இரநூறா, அந்த ஃப்ரெண்டு மறாத நாள் உங்களுக்கு திரும்ப கொடுத்துட்டாரா, உங்கள் அக்கௌண்ட்டுக்கு திரும்ப வந்துருச்சா முந்நூறு. ஸோ ஒரு நூறுரூபா மூணு தடவை டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. ஸோ முந்நூறு. இந்த கணக்கு தான் அவங்க சொல்கிறாங்க, நாற்பது லட்ச ரூபா வரைக்கும் டிரான்சாக்ஷன் இருந்தாலும் GST எடுக்கணும் அப்படின்றது. நீங்கள் நினைக்காதீங்க உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ப்ராஃபிட்டாக வர நாற்பது லட்சம் அப்படின்றது அப்படி கிடையாது. அப்படி வரவும் வராது சிறு வியாபாரிகளுக்கு, கரெக்டாக? அது அவங்க கவர்மெண்ட்டுக்கும் தெரியும். அதனால அவங்க சொல்கிற வரது டிரான்சாக்ஷன். இது நடக்குமா நடக்காதா? ஒரு நாளைக்கு ரொட்டேஷனுக்கு நீங்கள் காலைல சரக்கு வாங்க போறீங்க, முப்பதாயிரம் ரூபா போடுறீங்க, ஒரு தண்டல்காரங்கிட்ட இருந்து ஒரு முப்பதாயிரம் ரூபா வாங்குறீங்க, உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஒரு முப்பதாயிரம். நீங்கள் அந்த காசை வச்சு சரக்கு எடுக்கிறீங்க, வியாபாரி கிட்ட கொடுக்குறீங்க, முப்பதாயிரம் ஆயிடுச்சா? இப்போ உங்கள் சரக்கை நீங்கள் நீங்கள் மு விற்று முடிக்கிறீங்க, கஸ்டமர் கிட்ட இருந்து ஒரு முப்பத்தி மூணாயிரம் வரும், ஒரு மூணாயிரம் ப்ராஃபிட், பத்து பர்சன்ட் முப்பத்தி மூணாயிரம். இன்னைக்கு உங்களுக்கு டிரான்சாக்ஷன் மட்டும் எவ்வளோ?
உங்களுக்கு ப்ராஃபிட் என்னவோ மு மூணாயிரம் ரூபா தான். உங்கள் டிரான்சாக்ஷன் கணக்கு தொண்ணூற்றி மூணாயிரம் ரூபா. வந்த முப்பது, சரக்கு வாங்க போன முப்பது, வாங்கின சரக்கை விற்று வந்த முப்பத்தி மூணு, முப்பது முப்பது முப்பத்தி மூணு, தொண்ணூற்றி மூணாயிரம் ரூபா உங்கள் டிரான்சாக்ஷன் இன்னைக்கு கதை. இப்போ நாற்பது லட்ச ரூபா எட்டுமா எட்டாதா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எட்டும். ஒரு நாள் நோட்டீஸ் வரும்போது பதினெட்டு பர்சன்ட் கையிலேருந்து கொடுக்கணும். நீங்கள் எவ்வளோக்கு விற்றீங்க? முப்பது சரக்கை பத்து பர்சன்ட்டுக்கு விற்றீங்க. That means மூணாயிரம் ரூபா தான் உங்களுக்கு லாபம். பதினெட்டு பர்சன்ட் கவர்மெண்ட்டே கேட்கும். அப்போ என்னாச்சு? முப்பதாயிரம் ரூபாயில் பதினெட்டு பர்சன்ட்ன்றது அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துடும். உங்களுடைய லாபத்தை மீறி உங்கள் கை காசு போகும். கரெக்டா? இதுலேருந்து என்ன தப்பிக்க முடியும்? இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுனா GST எடுக்கிறத தவிர வேறு வழியே கிடையாது. நம்ம என்ன போராட்டம் நடத்தினாலும் என்ன பண்ணாலும் கவர்மெண்ட் மாற்றுமா? மாற்றாது. நம்ம தான் மாறிடணும். இது சரி, இது வந்து தப்பு, இப்படி அநியாயம் பண்ணுறாங்க, இதை ப அதெல்லாம் பேசுறது பேசலாம். நாட்கள் போயிட்டு தான் இருக்கு. வியாபாரம் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. கவர்மெண்ட் வருஷம் வருஷம் ஐடி ரிட்டர்ன்ஸ் டைம் கொடுக்கும்போது நம்ம ஃபில் பண்ணி தான் ஆகணும். கவர்மெண்ட் கண்காணிக்கிறத கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கும். எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். GST எடுத்துடுறது பெஸ்ட்டு. ஆனால் தெரிஞ்சு எடுத்துக்கோங்க. எல்லாருக்குமே எல்லாம் பதினெட்டு பர்சன்ட் கிடையாது, பன்னெண்டு பர்சன்ட்டும் இருக்குது. உங்களுடைய வியாபார பொருட்களுக்கு ஏற்ற மாதிரி ஹெச்எஸ்என் கோடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் அதன்படி பார்த்து உங்களுடைய வியாபாரத்துக்கு என்ன பண்ணணுமோ நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இதுலேருந்து தப்பிச்சிக்கலாம். இல்லைன்னா வேறு ஆப்ஷனே கிடையாது. GST எடுத்து தான் ஆகணும். ஒரு நாளில் ஒரு நாள் நீங்கள் இந்த இடத்துக்கு நீங்கள் வருவீங்க, முன்னாடியே வந்துருங்கன்னு நான் சொல்கிறேன். அவ்வளோதான். இது சரி தப்புன்னு பேசிட்டு உட்கார்றதுனால டைம் வேஸ்ட், எல்லாமே வேஸ்ட். GST எடுத்துருங்க.